நெட்டு கிளியர் ஆயிடுச்சு. மாஸ்க்கு கியா. உன் நேம் என்னடா? என்னோட name Afreen. Hello G, very nice, thank you. Meeran hi, welcome. இப்போ ஓகே ஓகே பி ஹாப்பி. வாழ் என்ன வாழ்க்கை பெரியார் வாழ்க வாழ்க திருமகம். என்னங்க கொஞ்சம் கொஞ்சம் வரும் தமிழ். ஓகே ஹசன். ஏன் சிரிக்கிறீங்க? என்னாச்சு பி ஹாப்பி? ஏன் சிரிக்கிறீங்க? ம் உங்க ஐஸ் ரொம்ப அழகா இருக்கு. Thank you S K. Ashok Devan hi, welcome. Ashok welcome Oviya. Hi, I follow you. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்களா? Happy okay. Ashok your name? என்னோட நேம் அஃப்ரீன். நோ சவுண்ட் இப்போ கேட்குதா எஸ்கே? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லியிருக்கீங்க. சேலம் ராஃபி வாங்க. வாலிக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாங்க welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சேலம் ராஃபி? இங்கே பாருங்க எஸ்கே, நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து நல்ல விஷயமா சொன்னீங்கன்னா ரிப்ளை பண்ணுவேன். இல்லை சொன்னால் நான் ரிப்ளை பண்ண மாட்டேன். ஓகே. உங்கள் டீத் என்ன ஆச்சு? அடிபட்டிருக்கா? ஆமாம், என்னோட பல்லு அடிபட்டிருக்கு, அதனால மாஸ்க் போட்டு மறைச்சிருக்கேன். ஏன்ப்பா அஃப்ரீன் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏகே கேமர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய். நான் லைவ் முடிச்சுட்டு கண்டிப்பாக அப்செட் பண்ணுறேன் சரிங்களா? Be happy. So you can inform me before your marriage. Okay okay. A K gamer என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக இருந்தால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த ஊர் நீங்கள்? எங்கே காட்டுங்க பார்க்கலாம். காட்டும் போது பாருங்க சரிங்களா? இப்போ காட்ட முடியாது. Done, double done. Okay. உங்கள் பேர் என்ன? அண்ணா அண்ணானா என்ன? என்னோட பேர் அஃப்ரீன். அண்ணானா வந்துட்டு என்னோட பேர் சேனலில் வந்துட்டு என்னோடது தங்கச்சியோடது பேர் வச்சுருக்கேன், அதான். ஓகே. நான் மதுரை. ஓகே யார் கேமர் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? ஆமாம், ஒரு டவுட். என்ன டவுட்? பி ஹாப்பி கேளுங்க. அண்ணானா என்ன? அண்ணானா வந்துட்டு அதே இப்போ சொன்னனே, மூணு பேர்த்தோட பேர் வச்சுருக்கேன், அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் அண்ணா. நல்லா சாப்பிடல, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு ஏகே கேமர். தோசை சாப்பிட்டேன். நீங்கள் ஏன் நீங்கள் ஏன் கட்ட மாட்டேங்கிறீங்க? பப்ளிசிட்டி பிடிக்காதா? நான் என்ன ஃபேஸை காட்டல, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை Vijay? Kanish hi, welcome Kanish. ஓகேன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, லைவ் முடிச்சுட்டு ஃபாலோ தானே, சரிங்களா? Be happy. Palanimalai Murugan hi, welcome Palanimalai Murugan. ச வாங்க, என்ன சாப்பிட்லாமா? சாப்பிட்றீங்கன்னா போய் சாப்பிடுங்க. என்னங்க சாப்பிட்லாமான்னு கேட்குறீங்க? தோசையா சாப்பிட்டீங்க? ஆமாம். Kanish hi. Kiwi hi, welcome back. Okay bro, thanks சொல்லியிருக்காரு. Suhail vlog hi, welcome. கன் Kanish hi, Kanish hi hi hi. எவ்வளோ ஹாய் அனுப்புவீங்கப்பா? ஐயோ, ஹாய் சொல்லிகிட்டே தானே இருக்கேன், காது கேட்குதா இல்லையா? சுகைல் மேடம் சொல்லியிருக்கீங்க. சொல்லுங்கள் சுகைல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஏஜ் என்ன? டுவெண்ட்டி. கோயம்புத்தூர் பொண்ணு என் மேலே வைக்காத கண்ணுன்னு பயோவில் இருக்குது. அப்புறம் ஏன் லைவ் போடுறீங்க? ஏன் லைவ் போட்டால் என்ன தப்பு? நான் கண்ணு தானே வைக்க வேணாம்னு சொன்னேன், லைவ் போடக்கூடாதுன்னு போட்டிருக்கேன் நான். I super, thank you Suhail vlog. என்ன எல்லாரும் இதுவே சொல்கிறீங்க? கண்ணு வைக்காதீங்க. You from Coimbatore, நல்லா இருக்கு, thank you.